வணக்கம். நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மூத்த அமைச்சர்களால் எப்பவுமே வந்து பிரச்சனை ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து வந்துட்டே தான் இருக்கு. இந்த சூழல்ல தான் இந்த மூத்த அமைச்சர்களை வச்சுட்டு தன்னுடைய தந்தையான ஐயா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை வந்து சென்னையில் வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய தலைமையில மூத்த அமைச்சர்களுடைய முன்னிலையில வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த திமுக நிர்வாகிகள் கூட்டத்திலே வந்து சொல்லியிருக்காரு, இந்த மூத்த அமைச்சர்கள் வந்து தினமும் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நான் காலையில் எழும்பும்போதே வந்து காலைல தூக்கம் எழும்பும்போது வந்து இன்றைக்கு வந்து நம்மவர்கள் யாருமே வந்து எந்த பிரச்சனையும் வந்து உருவாக்கி இருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து தூக்கம் எழும்புறேன் அப்படின்னு வரைக்கும் தன்னுடைய மன வருத்தத்தை வந்து அவர் அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து பேசியிருப்பார். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு சென்னையில் நடந்திருக்கும். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வழக்கம் போலவே திமுகவுக்கும் அதனுடைய த தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் மூத்த அமைச்சர்களால் பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அமைச்சர்களால் அந்த அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து எந்த பிரச்சனையும் வரல. மாறா வந்து அந்த பொதுக்கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய ஐயா ரஜினிகாந்த் அவரால் ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா இதை பற்றி பேசணுமா அப்படியே கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் இந்த விஷயம் வந்து இன்னைக்கு வரைக்கும் முடியாம வந்து தொடர்ச்சியா வந்து இந்த அவர் பேசுனதுக்கு தாக்கம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் திமுக எதிர்ப்பாளர்களும் திமுக ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி இந்த விஷயத்தை பற்றி தொடர்ந்து பேசிட்டே இருக்கும்போது நம்ம வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பேசியிருப்பாருன்னு பார்த்தாச்சுன்னா, திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்படி கையாளுறாருன்னே தெரியல. இவங்க எல்லாம் கலைஞர் காலத்திலே கலைஞர் கூடவே இருந்து கலைஞருடைய கண்ணில் வந்து விரல விட்டு ஆட்டினவங்க. அவங்கள வந்து இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அவங்க வந்து ஹேண்டில் பண்றாருன்னா, அவங்கள வந்து கையாளுறாருன்னா அவங்கள வந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பாராட்டி ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருப்பாரு. இந்த பேச்சு முடிஞ்சதும் வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும். பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து ஐயா துரைமுருகனிடம் வந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்படும். இப்படி மூத்த அமைச்சர்களை பற்றி ரஜினிகாந்த் பேசியிருக்காரு, அதுக்கான அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ஐயா துரைமுருகன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படும். அதுக்கு முன்னாடி ஐயா ரஜினிகாந்த் பேசும்போதே வந்து ஐயா துரைமுருகன் அவர்களை பெயரை குறிப்பிட்டு தான் பேசியிருப்பார். அப்போ வந்து வெளியே வந்து பத்திரிகையாளர் மீட்டிங்ல அந்த துரைமுருகனிடம் இந்த கேள்வி கேட்கப்படும் போதும் ஐயா துரைமுருகன் வந்து ஒரு பதிலை வந்து சொல்லியிருப்பார். துரைமுருகன் வழக்கமாகவே அவர் பேசுறது எப்படி எந்த மாதிரி பேசுவாருங்கிறது நமக்கு தெரியும். அவருடைய பாணியிலே வந்து அவர் ஒரு பதிலை சொல்லியிருப்பார். திரைத்துறையிலே வந்து பல்லு போன கிழவர்கள் வந்து வயசானாலும் தங்களுடைய இடத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க, இதனால வந்து இளம் கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுத்துட்டு அவர் கடந்து போயிருப்பார். இந்த விஷயம் புத்தக வெளியீட்டு விழாவில ரஜினிக்கும் துரைமுருகனுக்கும் நடந்த ஒரு விஷயமாக நம்ம பார்த்தாலும் அதனுடைய பிரதிபலனாக அதனுடைய அடுத்த நாள் இந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்ததற்கு அடுத்த நாள் வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்ல வந்து பேசுறாரு. ரஜினிகாந்த் பேசினதை வந்து குறிப்பிட்டு காட்டி பேசுறாரு. அவர் ரஜினிகாந்த் பேசுவதற்கு காரணமே திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வழிவிடாமல் அந்த இடத்தை வந்து பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதால் தான் Rajinikanth அவர்கள் இப்படி பேசியிருக்காரு. எனவே திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் வந்து இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் அவருடைய மனசுல இருந்ததை வந்து அவர் கொட்டியிருப்பார். இவ்வளவு நாள் எந்த சலசலப்பும் இல்லாமல் இருந்த திமுக கட்சிக்குள்ளாடி Rajinikanth வந்து ஒரு சலசலப்பை வந்து உருவாக்கி விட்டுட்டு தான் போயிருக்காரு. Rajinikanth தொடங்கி வச்சது இன்றைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து மூத்தவர்கள் வந்து நீங்கி இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு பேசும்போது வந்து முதலமைச்சர் பதவியும் இளைஞர்களுக்கு தாருங்கள் அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படியா இருந்தாலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு துணை முதல்வர் பதவி வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து அதை பத்தி முதலமைச்சர் அவர்களிடமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் இன்னும் பழுக்கலை, அவர் காயா தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை ஒன்று சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அந்த பதில் வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். என்ன நம்முடைய தந்தையாக இருந்துட்டு இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஏதாவது எண்ணம் வந்திருக்கா அப்படின்னு தெரியல. அவர் வந்து அவருடைய பங்குக்கு மூத்த அமைச்சர்கள் வந்து விலகணும், இளைஞர்களுக்கு வழி விடணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா அவர் வந்து மற்றவர்களுக்காக மட்டும் பேசல, அவருக்காகவும் சேர்த்து தான் பேசியிருக்காரு. அவரும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காரு அப்படிங்கிறதான் இது நம்ம அவருடைய கருத்துல வந்து நமக்கு தெரியுது. இது அத்தனை வந்து திமுக கட்சிக்குள்ளாடி நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தாலும் அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி வந்து ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்காரு. Rajinikanth வந்து அந்த விஷயத்தை வந்து மீட்டிங்ல பேசுறதுக்கு காரணமே வந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். மு க ஸ்டாலின் சொல்லி தான் மு க ஸ்டாலின் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்களை ஓரம் கட்டுவதற்காக தான் Rajinikanth ஐ வச்சு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம்னா நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களை தான் வந்து அவங்க யாரோ எழுதி கொடுத்ததை வந்து பார்த்து படிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வந்து ஐயா ஸ்டாலின் மேலே வைப்போம். இப்போ ஸ்டாலின் சொல்லியே வந்து இன்னொருத்தர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி வந்து சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு உள்ளாடி நடந்த ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து அதிமுகவும் அதை எடுத்து பேசுதுன்னா அதிமுக எப்படி வந்து ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி அணி பிளவுபட்டு நிற்குதோ அதே மாதிரி திமுகவும் வந்து இனி வந்து உதயநிதி ஸ்டாலின் அணி, ஸ்டாலின் அணி, துரைமுருகன் அணி அப்படின்னு சொல்லி மாறுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வெளியில இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் விமர்சகர்களும் வந்து இப்போ திமுக வந்து பார்க்க தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து தம்ம முதலமைச்சர் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா போக போறாரு. அமெரிக்கா போகும்போது தற்காலிக முதலமைச்சராக ஏன் துரைமுருகன் அவர்களை நியமிக்க கூடாது அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் வந்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்ப இணையதளத்துல வந்து ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு இருக்கு. தமிழர்களாக இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகனாக இருந்தாலும் சரி, ஆ ராசாவாக இருந்தாலும் சரி, மற்றும் பல மூத்த அமைச்சர்கள் திமுக இருக்காங்க. அவர்கள் வந்து தமிழர்கள், தமிழ் ஒரு திமுக அரசு ஒரு தமிழனை முதலமைச்சராக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து இன்னைக்கு வந்து இணையதளத்துல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அது கூட வந்து ஐயா துரைமுருகன் அவர்களை தற்காலிக முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் பேச்சு பேச்சும் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள் அதிக பகிரப்படக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்ல, திமுகவுக்கு உள்ளாடியும் துரைமுருகனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து அடுத்த முதலமைச்சர் ஆவாரா, இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த முதலமைச்சர் ஆவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு இழுபறி வந்து திமுகவுக்குள்ளாடி வந்திருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் நமக்குள்ளாடி வருது. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த திமுக தேன்கூட்டில் வந்து Rajinikanth அவர்கள் வந்து ஒரு கல்லெடுத்து எறிஞ்சிருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய சலசலப்பை வந்து கட்சிக்கு உள்ளாடியும் கட்சிக்கு வெளியே வந்து உருவாக்கி இருக்கு. இந்த சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி எப்படி இருக்க போகுது? துரைமுருகனா, உதயநிதியா, ஸ்டாலினா அப்படின்னு மாறுதா, இல்லை மறுபடியும் மூன்று பேர் ஒன்றிணைந்து திமுகவை வந்து வழிநடத்தி செல்வார்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ திமுகவுக்குள்ளாடி தான் இப்படி வந்து ஒரு அதிகாரத்துக்கான சண்டை நடக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தாச்சுன்னா பாஜகவிலையும் இதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து தலை தூக்கி இருக்கு. பாஜகன்னு சொல்லும்போது பாஜக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், மூத்த உறுப்பினர்கள் அப்படின்னு இல்லாம சமீபத்தில் பாஜகவில் போய் இணைஞ்ச அக்கா விஜயதரணி அவர்கள் தனக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை, கட்சியில இணைஞ்சு மூன்று மாதங்கள் ஆகுது, இதுவரைக்கும் எனக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முன்னாடியே ஒரு மீட்டிங்ல வந்து பேசியிருக்காங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சு நடந்த பிரஸ் மீட்லேயே வந்து எனக்கு வந்து எம்பி சீட் தாராதான் வந்து பாஜகவில் வந்து என்ன இணைச்சாங்க, ஆனா வந்து எம்பி சீட்டும் எனக்கு தரல, எந்த பொறுப்புகளும் எனக்கு தரல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அக்கா வந்து அந்த மீட்டிங்ல இன்னொரு விஷயம் பேசியிருப்பாங்க. நான் வந்து அவன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் வந்து பாஜக உள்ளாடி வரல, நான் எதிர்பார்ப்போட தான் பாஜகவுக்கு வந்திருக்கேன். பாஜகவை தமிழகத்தில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதுதான் என்னுடைய அடுத்த இலக்கு, என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லி அக்கா விஜயதரணி அவர்கள் பேசியிருக்காங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் நம்ம இருக்கோம்னா நம்முடைய இலக்கு எதுவாக இருக்கணும், நம்மளுடைய நோக்கம் எதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா மக்களுக்காக சேவை செய்வதற்காக தான் அரசியல். அரசியலே வந்து மக்களுக்கான சேவை செய்வதற்கான ஒரு தளம் அப்படின்னு நான் வந்து எல்லாருமே பொதுவாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அக்கா விஜயதரணி அவர்கள் பேசிய விஷயம் வந்து புதுசா இருக்கு. அக்கா வந்து மக்களுக்காக சேவை செய்வதற்கு அரசியல் வந்தாங்களா, இல்ல தனக்கு வந்து ஒரு பதவி இருக்கணும், தனக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கணும், ஒரு சுயலாப சுயலாப அரசியலை தேடுவதற்காக அரசியலுக்கு வந்தாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து அக்காவுடைய இந்த கருத்துல இருந்து நமக்கு உள்ளாடி வருது. ஏன்னா மூன்று முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து விளவங்கோடு தொகுதியில் இருந்திருக்காங்க. மக்களுக்கு வந்து மக்களுக்காக பணி செய்வதற்கு, மக்களுக்கான பிரதிநிதியாக சட்டசபையில் பேசுவதற்கு விளவங்கோடு தொகுதி மக்கள் தொடர்ச்சியாக மூன்று முறை கொடுத்த வாய்ப்பை தூக்கி எறிந்து விட்டு பாஜகவில் போயிட்டு எனக்கு வந்து பொறுப்பு கிடைக்கல அப்படின்னு பேசுறாங்கன்னா, அரசியல் என்பது மக்களுக்காக சேவை செய்வதற்கா இல்லை தனக்குத்தானே ஒரு அதிகாரத்தை உருவாக்குவதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு உள்ளாடி இருக்கு. அக்கா வந்து உண்மையாவே வந்து அரசியல் அரசியல் வந்தது வந்து மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அரசியலுக்கு வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து தனக்கு இருந்த வந்து எம்எல்ஏ பதவியை தூக்கி வீசிட்டு இப்படி வந்து bjp யில போயிட்டு எனக்கு வந்து பதவி கிடைக்கல அப்படிங்கிற அழுற சூழல் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்காது. அது மட்டும் இல்லை, அக்கா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அடுத்த தேர்தலையாவது எனக்கு வந்து சீட்டு தருவாங்க, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து என்ன வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லியிருக்காங்க, அப்பா சொன்னதை ஏற்று நான் பொறுமையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. பொதுவாக அரசியலுங்கிறது ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அக்கா பேசுறதை எடுத்து பார்க்கும்போது வந்து உண்மையாவே அது சாக்கடையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆட்சி அதிகார ஒரு அதிகாரத்தில் இருந்திருக்காங்க, மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்திருக்காங்க. அந்த பொறுப்பை எனக்கு வேண்டான்னு தள்ளிட்டு இப்போ bjp யில போய் இருந்துட்டு எனக்கு வந்து பொறுப்பு கிடைக்கல, எனக்கு வந்து எலெக்ஷன்ல சீட்டு தரல அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பேசிட்டு இருக்காங்கன்னா அக்கா வந்து முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு ஒரு சுயலாப அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மறுபடியும் அக்காவுடைய இலக்கு வந்து அக்கா விஜயதரணியோட இலக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்ட எம்பி சீட்டாக இருக்கலாம், இல்லைன்னா விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏ சீட்டாக இருக்கலாம். இந்த குமரி மாவட்ட அரசியலை வந்து பொதுவாக தீர்மானிக்கக்கூடியது வந்து இங்கே இருக்கக்கூடிய மதவாத அமைப்புகள் தான். இது அனைத்தையும் கடந்து மக்கள் வந்து விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு விஜயதரணி வந்து ஒரு மூன்று மூன்று முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்று மக்களுக்காக என்ன செய்து என்ன செய்தாங்க. இப்போ வந்து தன்னுடைய பொறுப்பை வேண்டாம்னு சொல்லிட்டு bjp போயிட்டு திரும்ப வந்து எனக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கன்னா இதே மாதிரியான போலி அரசியல்வாதிகளை வந்து மக்கள் வந்து அடையாளம் கண்டு அவங்களுக்கு தக்க பதிலடியை வந்து தேர்தலில் கொடுக்கணும். இதே மாதிரி அரசியல்வாதிகளை வந்து அவர்களுக்கு வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாத அளவுக்கு வந்து அவர்களை வந்து மக்கள் புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஸோ திமுகவில் வந்து அடுத்து வந்து திமுகவை ஆள போறது யார்? இந்த தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர் யார்? துரைமுருகனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் நீடிப்பாரா, இல்லை உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு விவாதம் ஒரு புறம் இருக்க, bjp யிலையும் வந்து அக்கா விஜயதரணி அவர்களுக்கு என்ன பொறுப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகளை கொண்டதாக தமிழக அரசியல் களம் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.